எளிமையான கொஸ்டின். பெண்கள் பூக்களை கொடியிலிருந்து கொய்யும் செயல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பெண்கள் பூக்களை கொடியிலிருந்து கொய்யும் பறிக்கக்கூடிய செயல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திருப்பூவல்லி. திருப்பூவல்லி. இரண்டு மதிப்பெண். திருப்பூவல்லி. அடுத்த சிறப்பு வாய்ந்த ஒரு பதிகம், செய்யுளின் முதல் சொல்லையே தலைப்பாக கொண்ட பதிகம் எது? செய்யுளுக்க முதல் சொல்லையே தலைப்பாக கொண்ட பதிகம் என்ன பதிகம்?
பண்டாய
பண்டாய நான்மறை. Very good. பண்டாய நான்முறை தான் அந்த பாடல்ல முதலே அதுக்கு பதிகத்துக்கு மேல அமைந்திருக்கு. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தானே.
இவங்க
அடுத்த கொஸ்டின் ரொம்ப எளிமையானது. இறைவனின் திருவடியின் கீழ் தமது தலை பொருந்தி இருப்பதாக கூறிய பதிகம் இது. இறைவனின் திருவடியின் கீழ் தமது தலை பொருந்தி இருப்பதாக கூறிய பதிகம். மாணிக்கவாசகருக்கு இறைவன் தனதுடைய திருவடியினால் அருள் செய்தார். அவருடைய தலையிலே திருவடியை பதித்து அருள் செய்தார்.
சென்னிப்பத்து.
சென்னிப்பத்து. சென்னி தலை சென்னிப்பத்து. இரண்டு மதிப்பெண். அடுத்த கொஸ்டின், சிவனை பாண்டிய நாட்டு தலைவனாக வைத்து பாடி அருளிய திருப்பதிகம் எது? மிக எளிமையானது. சிவனை பாண்டி நாட்டு தலைவனாக வைத்து பாடி அருளிய திருப்பதிகம் எது?
நூற்றி பத்து.
இல்ல,
திருப்பாண்டி பதிகம்.
திருப்பாண்டி பதிகம். அதிலே இருக்கு திருப்பாண்டி பதிகம்.
ஒரு மதி
ஒரு மதிப்பெண். அடுத்த கொஸ்டின், திருவாசகம் என்பதின் பொருள் எது? திருவாசகம் என்பதின் பொருள்
தேன். தேன் திருவாசகம்.
இல்ல.
கொஞ்சம் அதுக்கு சம்பந்தமா வந்ததுன்னா கூட ஓகே பண்ணலாம்.
திருவாசகம் என்பதின் அர்த்தம் எது? இல்ல இல்ல. திருவாசகம் என்பதன் பொருள் எது?
அதையே சொல்லி பாருங்க.
பல புக்கில் பல வகையா போட்டிருக்கலாம். இருந்தாலும் நீங்க அதை சொல்லுங்க, அதற்கு ஒத்து வந்துன்னா நம்ம கொடுக்கலாம். ஆனா இது ஒரு மிக சிறந்த புத்தகம். அதுல சரியான ஒரு அஹ், பொருள் நமக்கு போட்டிருக்குது. இது வந்து மூல புத்தகம்.
குழைத்த சொல் மாலை.
இல்ல இல்ல இல்ல, பொருள் பொருள் வேறு பொ- பெயர் இல்ல, பொருள். ஆ ஆ கரெக்ட். ஆ, தெய்வத்தன்மை பொருந்திய நூல். தெய்வத்தன்மை பொருந்திய நூல். ஆ, ஒரு மதிப்பு.